என்னஞ்சல் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை வர வா அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கான எபிசோடு காவேரிக்கு தாங்க ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி எத்தனை வாட்டி இன்றைக்கி பார்த்தேன்னு சொல்ல முடியாது. அது என்ன அப்படின்னா, விஜய் நம்ம தலைவரை பற்றி காவேரி தெள்ள தெளிவாக அப்படி புட்டு புட்டு எடுத்து வச்சாங்க. அப்பா இந்த சீனெல்லாம் பார்க்கையில யாரெல்லாம் நீங்கள் எல்லாருமே சீக்கிரமே நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வைங்கப்பா அப்படின்னு தானுங்க தோணுது. ஆனால் என்னங்க பண்ணுறது, ஒரு நாள் சந்தோஷத்தை கொடுப்பாங்க, ஆனால் 9 நாள் துக்கத்தை கொடுப்பாங்களே. நீங்கள் யாரெல்லாம் இப்படி ரெண்டு பேரும் சீக்கிரம் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிஞ்சிருங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையை சொல்லி முடிச்சோன்னா பாட்டி பார்த்தீங்கன்னா, அடியே பாத்தியாடி புள்ள இருக்கிறனால தான் அவன் சுற்றி சுற்றி வந்திருக்கான். பாட்டி அப்படியே வரும் தப்பாக நினைக்காத பாட்டி, அவர் எனக்காகவும் தான் வந்தார் தெரியுமா, நான் மாசமாக இருந்தது தெரிஞ்சு, நான் அம்மா போட்டுக்க தெரிஞ்சு அப்படி பார்த்து பார்த்து பக்குவமாக பார்த்துக்கிட்டாரு. நீ கூட என்னை கண்டுக்கல தெரியுமா, அவர் எனக்கு இந்த மாதிரி கற்பம் இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாருமா, நம்ம நர்மதா ஃபங்க்ஷனில் தான் எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சுற்றி சுற்றி வந்ததெல்லாம் குழந்தைக்காக இல்லைம்மா, குழந்தையும் ஒரு காரணம் அவ்வளோதான், மற்றபடி அவர் எனக்காகத்தாம்மா, எனக்காக மட்டும்தாம்மா அவர் வந்தார், அவர் என் கூட இருந்தார், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சூப்பராக காவேரி சொல்லிட்டாங்க. அப்பா காவேரி அம்மா இப்போவாவது வாயை திறந்தீங்களே, இல்லைன்னா அம்மா திட்டம் ஆட்டுக்குட்டி திட்டுன்ட்டு வாயை திறந்தா முத்து கொட்டிரும்ட்டு எதுவுமே சொல்லாமல் இருந்துச்சு. கரெக்டாக அதாவது நம்ம விஜயோட இருந்தாங்க பார்த்தீங்களா காவேரி, யமுனா வந்து இந்த மாதிரி காதலை சொல்லி இந்த மாதிரி அவர் என்னை திட்டுறாருன்னு சொன்னதுக்கப்புறம் நீ என்னை தேடி வருவ அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் காவேரி சூப்பராக இருந்தாங்க வீர மங்கையா. எப்போ தெரிஞ்சிச்சோ அதோட க்ளோப்ஸ் ஆகி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் பழைய காவேரியா அவ்வளோ வீர மங்கையா சூப்பராக தெளிவாக பேசிட்டாங்க. உண்மை தெரிஞ்சோன்னு ஒரு வடிவேல் படத்தில் டே எட்ரா மாட்டு வண்டியை எட்ரா பூட்ரா அவனை புடிடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக உட்காடுறாங்க. இடிஞ்சு போய் அம்மா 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 அப்படிங்கிறாங்க. ஏண்டி நீ அப்போ மாத்திரை சாப்பிட்டது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, நீ நான் கஷ்டப்படுத்திட்டேனே அப்படிங்கிற மாதிரி பார்க்க குமரன் இருந்துட்டு கண்டிப்பாக நான் அவரை போய் கூப்பிட்டு வரேன், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த தம்பியை கூட்டிகிட்டு வாங்கங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாரு. அப்படி பார்க்குறாங்க, ஏண்டி இப்படி பண்ண அப்படி பக்கத்தில் உட்காந்துட்டு அம்மா அப்படிலாம் நினைக்காதம்மா, அவர் நல்லவருமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் காவேரி உள்ளுக்குள்ளே போய் பூட்டிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு புருஷனுக்கு மெசேஜ் போடுறாங்க, கால் பண்ணுறாங்க, எடுக்கலை. அதுக்கப்புறம் அம்மா ஒத்துக்கிட்டாங்க, நீங்கள் சீக்கிரம் வந்துருங்க. அடிப்பாவி இப்போ தன்னடி உன்னை தூக்கி வச்சு பேசினேன், இப்போ கூட அம்மா ஒத்துக்கிட்டாங்க, ஆட்டுக்குட்டி ஒத்துக்கிட்டாங்க. ஏ உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுடா, நான் சொல்லிட்டேன்டா, நீ தான் வேணுன்ட்டு வாடா அப்படின்னு கூப்பிட்றத விட்டுட்டு, ஆமாங்க அந்த பிள்ளை எப்படி கூப்பிடும், இப்போ அம்மா ஒத்துக்கிட்டதுனால தானே கூப்பிடுது, இப்போ கூட அம்மா ஒத்துக்கிட்டதுனால தான் கூப்பிடுறியா காவேரி? இல்லை இல்லை நெவர், நீ புருஷன் மேலே உறுதியாக இருக்கடி தங்கம், உடனே நாங்கள் குறை சொல்ல மாட்டோம். அடுத்து பார்த்தா அப்படியே மெசேஜ் போட்டுறாங்களா. இந்த பக்கம் வெளியில் பார்த்தீங்கன்னா கங்கா பார்த்துட்டு ஓன்னு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. மாமியார் மருமகள் பேசுகிறாங்க, நான் சொன்னேனேடி கேட்டியா அப்படி இப்படிங்கிறாங்க. நீ தான் முறுக்கு தின்னது அது தின்னதுன்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், 4 மாசமா ஒருத்தி தலைக்கு குளிக்காமல் இருந்திருக்கா, இப்படி இருந்துட்டேனே அப்படிங்கிறாங்க மருமக. அடடுற மாமியா மருமக ஒரு பாண்டிங்கிறது இப்படி தாங்க இருக்கணும். அடிச்சுக்கிற நேரம் அடிச்சுக்கிறாங்க, ஆனால் பிடிச்சிக்கிற நேரம் பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே மருமகளை பார்த்து அந்த மாமியார் பாட்டி கேட்குது, நம்ம காவேரி பாட்டி தாங்க, ஏம்மா நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற, நீ உன் புள்ள மேலே நம்பிக்கை வச்சுருந்தப்பா அதனால தான் அப்படின்னு சொல்லிட மாமியாரா பாட்டி என் மனசில் ரொம்ப இடம் பிடிச்சிட்டாங்க. நான் எல்லாத்தையுமே அங்கங்கம்மா பார்த்தேங்க. உண்மையிலே செம்ம சீனு தாங்க. அப்படியே பார்க்குறாங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாமியார் பாட்டி பேசுது பாருங்க, இங்கே பாருடி உன் குணத்தை காமிக்காத, இனிமேல் என்ன இருந்தாலும் சரி அந்த பையன்தான் நம்ம பிள்ளைக்கு மருமையன் புருஷேன்னு ஆகிப்போச்சு அப்படிங்கிற, உன் கோவத்தை காமிக்காதடி அப்படிங்கிற. அந்த சாரதா என்ன பண்ணு தெரியுமா, பாட்டி கரெக்டாக பேசுது. அந்த சாரதாவுக்கு குணத்தை நான்லாம் அப்படிலாம் நடிக்க முடியாது, எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் பேசுவேன். அடி உங்கப்பன் தாமிரபரணியன் தலை உங்க அப்பன் தலை தாமிரபரணியில் தலை குளியன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாரதா மறுபடியும் அங்கதாங்க போய் நிற்கிது. நான் வேணா கொஞ்சம் பார்த்து பேசுகிறேன் அவ்வளோதான், அதுக்காகலாம் வெக்கத்தை விட்டுலாம் அவங்ககிட்ட போய் ரொம்ப இதுங்க முடியாது அப்படிங்குது. பார்க்கலாம் இப்போ பேசுது. ஆனால் மக அப்படின்னு உரை வந்துருச்சுன்னா பேர பிள்ளையில, அதுவும் ரெட்டை பிள்ளைக்கு நீ பாட்டியாக போறடி, நீங்களும் தான் ரெட்டை பிள்ளைக்கு கொள்ளு பாட்டியாக போறீங்க பாட்டி. கங்காவும் வராங்க, அப்படியே பேசிட்டு இருக்காங்க. பாவம்மா அவ எவ்வளோ கஷ்டத்தை சுமந்துட்டு இருக்கா, ஐயோ இது தெரியாம கொடைக்கானல் கலைஞ்சிருக்கா. அப்ப சாரதா ஒன்று சொல்றாங்க, உன்னைய கவனிக்காம அவளுக்கு மட்டுமே எல்லாமே கவனிச்சிட்டு இருந்தேனேடி அப்படின்னு பெத்த வயிறு துடிக்குதுங்க. அந்த லெவல்லையும் சாரதா சூப்பர்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தா சரி என்னமோ நடக்கட்டும், உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், அவளுக்கு சேர்த்து தான் கொண்டு போய் கொடு, சாருக்கு ஒரு புழுக்கலை சட்டை பார்சல் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்லிட்டு போறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு ஏன் நீ கொண்டு போய் கூட அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்குங்க என்னையோட எபிசோடு. இன்னைக்கு நான் 2-3 வாட்டி பார்த்தேன். அதில் விஜயை பற்றி சொன்னாங்க பார்த்தீங்களா காவேரி, அதை நான் எத்தனை வாட்டி பார்த்தேன்னு சொல்ல அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து அதை கேட்டுட்டு உள்ளுக்கு காவேரி ஐ அம்மா நமக்கு ஜூஸ் போட போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து இந்த பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் அப்படியே ஒரு மாதிரியா ஒரு சோக கணலில் தானே தெரிகிறாரு. அப்படியே ரொம்ப நொந்துட்டு அப்படியே ஒரு மாதிரியா போயிட்டு இருக்காரு கால் பண்ண போக்கில். அதுக்கப்புறம் பசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, மனுஷனுக்கு ரெண்டு மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஒன்று பசி, ஒன்று உண்ட பின்னு அது போகிறது கக்கா. அந்த மாதிரி இன்னைக்கு பசியில் இறங்கி என்னோடத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு ஆண்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப அன்னைக்கு வேற மாதிரி ப்ளூ கலர் சட்டையில் இருந்தார், இன்னைக்கு பார்த்தா க்ரீன் கலர் சட்டையில் இருக்காரு. ஒருவேளை இருட்டில் காமிக்கிறாங்களான்னு தெரியல. அப்படியே மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி தாங்க, வாட்டர் பாட்டில் தான் குடிக்கிறாரு நம்ம தலைவர். சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரியா இருக்காரு. அப்படி இருந்தும் அவருக்கு காவேரி நினப்பு போகலை. அப்படியே ஃபோன் எடுத்து சரி ஆன் பண்ணுவோம் அப்படின்னு ஆன் பண்ணுறாரு. பார்த்தா இங்கே எல்லாம் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஐயோ காவேரி எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கா, நிவின் குமரன் என்ன எத்தனை வாட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா குமரன் அடுத்த வெளியில் வந்த கையோட அடுத்த நிமிஷம் யாருக்கு கால் பண்ணுவார்? அவங்க தெரிஞ்சதெல்லாம் அந்த ஊருக்குள்ள நிவின் மட்டும்தான். நிவினை கால் பண்ணி வர சொல்கிறாங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு வேகமாக போக அங்கே ஒரு பிசாசு இருக்கு இல்லையா, யமுனா பிசாசு. எங்கே போகிறான் எங்கே போகிறாரு, ஓ அப்போ தேடி போகிறாரா காவேரி தேடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வர இவன் நிவின் வேக வேகமாக குமரன்ட்ட வராங்க. என்னென்ன என்ன ஆச்சு அப்படிங்கல, இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரியாரு, அண்ணே எனக்கு எல்லாம் தெரியும்னு. என்ன நிவின் சொல்கிற என்ன சொல்கிற அப்படின்னு குமரனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆகுது. அப்புறமா நிவின் பார்க்குறாங்க, எனக்கு எல்லாம் தெரியும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காவேரி சொன்னதே என்கிட்ட தான் அப்படிங்கிறாங்க.
என்ன நிவினு இவ்வளோ அண்ணன் தம்பியா ஒன்று மண்ணுமா பழகிருக்கோம், என்கிட்ட நீ சொல்லலைல அப்படிங்கிறாங்க. அண்ணே விடுங்கண்ணே, காவேரி பற்றி உங்களுக்கு தெரியாதா, சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டா. சரி நிவினு, நான் காவேரி விஜய் சேர்த்து வைக்கத்தானே நான் ஆசைப்பட்டேன், அப்போ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஐயோ அண்ணே இப்போ அது பிரச்சனை இல்லை, இப்போ விஜயை தேடணும்னு சொல்லி வந்திருக்கீங்க, வாங்க முத போவோம் அப்படிங்கிறாங்க. எங்கே போகிறது, எந்த ரோட்லன்னு போய் தேடுறது, முத நம்ம அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுத்து பார்க்கல, மெசேஜை பார்க்குறாரு. மெசேஜை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்கலை நம்ம தலைவருக்கு. காவேரி அப்போ ஏற்றுக்கிட்டாங்களா, ஐயோ பாவங்க விஜய், அப்படி எப்படா பழம் வந்து விழுகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல, அந்த பழம் நழுவி பாலில் விழுந்தா எப்படி இருக்கும். காவேரி I love இடிச்சிடலாம், என் பொண்டாட்டி அத்தை ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேற ரோசம் உள்ள மனுஷனா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அதாவது நாலா பக்கம் யோசிச்சு நான் இந்த சீனை சொல்கிறேன். அதாவது நார்மல் மனுஷங்க, ஏய் உன் ஆத்தா சொன்னோன்னே என்னை கூப்பிடுவியா, அதுக்கு முன்னாடி ஃபோனை கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணுனேன், அது வந்து சாரதாங்கிறது காவேரிக்கு தானே தெரியும், இவருக்கு தெரியாது இல்லையா? இப்போ எப்படி நான் வருவேன், எந்த முகத்தை வச்சுட்டு என்னை கூப்பிடுற, வேணாண்டி, நீ அங்கே வந்தாலும் மறுபடியும் உங்கள் ஆத்தா திட்டுவா, நான் வரமாட்டேன் அப்படின்னு வீம்பு தான் பிடிப்பான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம தலைவர் விஜய் புனிதமானவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பார்த்தா அதெல்லாம் சுற்றி இருக்கிற எதையுமே அவர் பார்க்கலங்க. அவரோட இலக்கு அவர் கண்ணுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற ஒரு ஹோல் சொல்லுவாங்களே, அதை குறிப்பாக அடிக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும்தான் அவருக்கு தெரியுது. அப்படியே காவேரி மட்டும் நினைக்கிறாரு. காரில் ஏறாரு, சும்மா சிட்டா பறக்கிறாருங்க. காவேரி காவேரி என்னை நினச்சிக்கிட்டு இருக்கியாடி, நான் தப்பு பண்ணிட்டேனே, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேனே, இந்த வர்றேன் மாமா, இந்த வந்துட்டேன் மாமா, செல்லக்குட்டி நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போ தாங்க நிவின் குமரனும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க நம்ம விஜய்க்கு. விஜய்க்கு கால் பண்ணால் அட்டன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னாச்சு அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. அப்படியே சொல்லையில் எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் சொல்லி போடுறாரு குமரன். பாட்டி இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னுட்டு செம்ம காண்டாகிறாரு விஜய். என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.